இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் ஹிக்கிகோ. japan ல இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பயமுறுத்தக்கூடிய ஒரு அர்பன் லெஜெண்டாக தான் இந்த ஹிக்கிகோ திகழுது. இந்த ஹிக்கிகோக்கு மொத்தம் 2 ஸ்டோரி சொல்கிறாங்க. அதில் முதல் ஸ்டோரியை இப்போ நம்ம பார்க்கலாம். 90ஸ்ல japan ல இருக்க அர்பன் ஏரியாவில் ஒரு ஸ்கூல் இயங்கிட்டு வருது. அதில் மோரி ஹிக்கிகோ அப்படின்ற ஒரு பொண்ணு படிச்சுட்டு வராங்க. அவங்க பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருப்பாங்க. ஸ்டடீஸ்லேயும் சரி ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. இதனாலேயே அந்த ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருக்குமே மோரி ஹிக்கிகோவை நல்லாவே தெரியும்னு சொல்லப்படுது. ஹிக்கிகோ ஸ்போர்ட்ஸ்லேயும் ஸ்டடீஸ்லேயும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுனால அவங்க கிளாஸில் இருக்கிற பசங்களுக்கு ஹிக்கிகோ மேலே பயங்கர பொறாமை. அவங்கள bully பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி அவங்க எங்கே போனாலும் அவங்கள தொடர்ந்து bully பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு நாள் ஹிக்கிகோ கிளாஸில் படிக்கிற பசங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதாவது ஸ்கூல் முடிஞ்ச உடனே ஹிக்கிகோவை வந்து பயங்கரமாக தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ட்ரெஸ்ஸை கிழிச்சு அந்த ஸ்கூலில் இருக்கிற கிரவுண்டுக்கு காலை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இதனால் ஹிக்கிகோவோட ஃபேஸில் பயங்கரமான இன்ஜூரி ஆகுது. ஹிக்கிகோ ரொம்ப பயங்கரமாக கத்துறாங்க. ஆனால் ஸ்கூல் முடிஞ்ச டைம் அப்படின்றதுனால அவங்கள காப்பாற்ற யாருமே வரலை. எப்படியோ ஹிக்கிகோ அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனால் இதனால் அவங்க ரொம்ப அவமானப்பட்டிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு போயிட்டு உடனே தற்கொலையும் பண்ணிக்கிறாங்க. அப்போத்துல இருந்து தான் இந்த அர்பன் லெஜண்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னே சொல்லலாம். அதாவது ஹிக்கிகோடைய ஆன்மா அந்த ஸ்கூலை சுற்றி வர்றதாகவும் அவங்கள bully பண்ண பசங்களெல்லாம் கொடூரமாக கொலை செஞ்சதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தன்னை மாதிரி இருக்கிற பசங்களை யாராவது bully பண்ணாங்க அப்படின்னா அவங்களையும் தேடி இந்த ஹிக்கிகோவோட ஆவி கொலை பண்ணிட்டு வந்துச்சான். மேலும் ஹிக்கிகோக்கு நடந்த அந்த கொடூரமான சம்பவம் மழை காலத்தில் நிகழ்ந்ததுனால ஒரு ஒரு மழை காலத்திலையும் ஹிக்கிகோ தன்னோட விக்டிமை தேடி கொல்றதாகவும் சொல்லப்படுது. இதுதான் ஹிக்கிகோக்கு சொல்லப்படுற ஃபர்ஸ்ட் ஸ்டோரி. இப்போ நம்ம செகண்ட் ஸ்டோரியை பார்க்கலாம். ஹிக்கிகோ ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு வராங்க. அவங்க பார்க்கறதுக்கு ரொம்பவே அப்நார்மலாக இருந்ததாக சொல்லப்படுது. அதாவது அவங்க பாடியோட ஸ்ட்ரக்சர் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்ததாம். இதனால ஹிக்கிகோவோட கிளாஸ்மேட்ஸ் அவங்கள பயங்கரமாக கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் இந்த புள்ளியை தாங்க முடியாத ஹிக்கிகோ அந்த ஸ்கூல்ல இருக்கிற மொட்டை மாடியிலேருந்து கீழே விழுந்து இறந்து போயிடுறாங்க. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாள்லயே ஹிக்கிகோவோட ஆன்மா நைட் டைம்ல அந்த ஸ்கூலை சுத்தி வர்றதாகவும் நைட்ல அங்கே ஒர்க் பண்ற வாட்ச்மேன் சொல்லியிருக்காரு.
இதை நிறைய பேர் நம்பி நானும் ஹிக்கிகோவோட ஆவியை பார்த்துருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வைக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து ஹிக்கிகோவுடைய ஆவியை அந்த செக்யூரிட்டி பார்த்துட்டே இருந்ததுனால ஒரு ஸ்டேஜில் ரொம்பவே பயந்து போய் நான் இந்த வேலையை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டே போயிடுறாராம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஹிக்கிகோ எப்படி இறந்தாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது அவங்க கிளாஸ் பசங்க தான் அவங்கள bully பண்ண விஷயம் தெரிய வருது. இதனால அந்த பசங்களை ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் 1 மந்த்துக்கு சஸ்பெண்டும் பண்றாங்க. சஸ்பென்ஷன் முடிஞ்சு ஒரு 1 மந்த் கழிச்சு அந்த பசங்க மறுபடியும் ஸ்கூல்ல ஜாயின் பண்றாங்க. ஆனா இதுக்கப்புறம் தான் ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. அந்த பசங்க எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தரா மர்மமான முறையில ஸ்கூல்லையே இறந்தும் போயிருக்காங்க. போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணக்கப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தோம் யார் இந்த கொலைகளெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு கண்டே பிடிக்க முடியலன்னு சொல்லப்படுது. ஹிக்கிகோவுடைய ஆன்மா தான் இந்த பசங்களெல்லாம் பழி வாங்குச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அங்க இருக்கவங்க முன் வைக்கிறாங்க. மேலும் ஹிக்கிகோ அவங்கள bully பண்ண பசங்களை மட்டும் இல்லாம மற்ற பசங்களையும் பயங்கரமா தாக்க ஆரம்பிச்சிருக்கான். இதனால அந்த ஸ்கூலோட நேம் பயங்கரமா ஸ்பாயில் ஆகுது. எல்லாருமே அந்த ஸ்கூலை ஒரு பேய் ஸ்கூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 1 இயர்க்குள்ளவே அந்த ஸ்கூலை கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இதுதான் ஹிக்கிகோக்கு சொல்லக்கூடிய செகண்ட் ஸ்டோரி. ஹிக்கிகோ அப்படின்ற ஒரு அர்பன் லெஜண்ட் உண்மையாவே நடந்ததா அப்படின்றதுக்கு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது 90ஸ்ல ஹிக்கிகோ அப்படின்ற ஒரு பொண்ணு japan ல இருக்கிற ஒரு ஸ்கூல்ல படிச்சு பசங்களால bully பண்ணி இறந்தது உண்மை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய ஆன்மா bully பண்ண பசங்க எல்லாரையும் கொலை பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் கட்டுக்கதையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.